ராமாயண போரின் முடிவு என்னவானது என்று நாம் அனைவரும் நன்கு அறிவோம். ராமரின் பாணத்தால் ராவணனின் உயிர் பறிக்கப்பட்டது. ராமர் சீதையை அழைத்து கொண்டு அயோத்தி சென்று அரசனாக முடிசூட்டி நல்லாட்சி செய்தார். இதுதான் நமக்கு தெரிந்த ராமாயணமாகும். ஆனால் இதை தாண்டியும் பல சம்பவங்கள் உள்ளது. அசுரவேந்தன் ராவணனின் மறைவுக்கு பின் அவரது தம்பி விபீஷணருக்கு முடிசூட்டப்பட்டது. ஆனால் அவரின் மனைவியாக இருந்த மகாராணி மண்டோதரிக்கு என்ன ஆனது என்பதை பற்றி நாம் யோசித்திருக்க வாய்ப்பில்லை. மகாராணி மண்டோதரி அனுமனுக்கு சாபம் கூட கொடுத்தார். இந்த பதிவில் ராவணனின் மறைவுக்கு பின் அவரது மனைவிக்கு என்ன ஆனது, அவர் என்ன அனுமனுக்கு சாபம் கொடுத்தார் என்று பார்க்கலாம். மண்டோதரி மயாசுரனுக்கும் அவரது மனைவி ஹேமாவுக்கும் மகளாக கிடைத்தார். ஆம், அவர் அவர்களின் சொந்த மகள் அல்ல. பார்வதியின் சாபத்தால் தவளையாக இருந்த மதுரா சாபம் நீங்கி அவர்களுக்கு குழந்தையாக கிடைத்தார். அவருக்கு மண்டோதரி என பெயர் வைத்து அவர்கள் வளர்க்க தொடங்கினர். ஒருமுறை மயாசுரனின் அரண்மனைக்கு வந்த ராவணன் மண்டோதரியின் அழகில் மயங்கிவிட்டார். அவர் தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி மண்டோதரியிடம் வேண்டினார். ஆனால் இதுக்கு மயாசுரன் ஒப்புக்கொள்ளவில்லை. இதனால் ராவணனுக்கும் மயாசுரனுக்கும் போர் ஏற்படும் சூழல் ஏற்பட்டது. ராவணனின் பராக்கிரமம் பற்றி அறிந்த மண்டோதரி தன் தந்தையை காப்பாற்ற ராவணனை திருமணம் செய்து கொள்ள ஒப்புக்கொண்டார். ராவணனுக்கும் மண்டோதரிக்கும் மேகநாதன், அதிகாயன் மற்றும் அக்ஷயகுமாரன் என்னும் மூன்று மகன்கள் பிறந்தனர். கட்டாய திருமணமாக இருந்தாலும் மண்டோதரி ராவணன் மீது அளவற்ற அன்பை பொழிந்தார். மண்டோதரி எப்பொழுதும் ராவணனை எச்சரித்துக் கொண்டேதான் இருந்தார். ராவணனின் வீழ்ச்சிக்கு அவரின் செயல்கள் தான் காரணமாக இருக்கும் என்பதை அறிந்த மண்டோதரி அவரை நல்வழிக்கு அழைத்துச் செல்ல அனைத்து முயற்சிகளையும் செய்தார். சீதையை ராவணன் கவர்ந்து வந்த பிறகு மண்டோதரி ராவணனிடம் சீதையை விட்டுவிடும்படி கெஞ்சினார். ஏனெனில் அவர் நன்கு அறிவார், ராமன் எப்படியும் ராவணனை அழித்துவிட்டு சீதையை அழைத்து சென்று விடுவார் என்று. ஆனால் ராவணன் அதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. ராவணனின் இறுதி யுத்தத்தில் அவர் மடிந்த செய்தி கேட்டு மண்டோதரி அவரை பார்க்க போர்க்களம் சென்றார். அங்கே தன் கணவன், மகன்கள், படை என அனைத்தும் அழிந்து போயிருப்பதைக் கண்டு துயருற்றார். நிர்கதியாக இருந்த அவருக்கு ராமன் தனது உண்மையான அடையாளத்தை காட்டினார். போர் முடிந்த பிறகு விபீஷணனுக்கு இலங்கையின் அரசனாக முடிசூட்டினார் ராமர். மேலும் ராமர் விபீஷணனிடம் மண்டோதரியை திருமணம் செய்து கொண்டு அவரை இலங்கையின் ராணியாக மீண்டும் அமர்த்தும்படி கூறினார். ஆனால் அதற்கு மண்டோதரி மறுத்துவிட்டார். முடிசூட்டு விழாவிற்கு பிறகு ராமர், சீதை, லட்சுமணன், வானர சேனை அனைத்தையும் அயோத்திக்கு அனுப்பி வைத்துவிட்டு மண்டோதரி அரண்மனைக்குள் சென்று தனிமையை ஏற்படுத்தி கொண்டார். வெளியுலகத்துடன் தனக்கிருந்த அனைத்து தொடர்புகளையும் துண்டித்துக் கொண்டார். சில காலங்களுக்கு பிறகு வெளியே வந்த மண்டோதரி ராமரின் அறிவுரைப்படி விபீஷணனை திருமணம் செய்து கொண்டார். ராவணனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்தது அவரது சகோதரன் விபீஷணன் என்று கூறுவார்கள். ஏனெனில் அவர் செய்த துரோகம்தான் ராவணனின் வீழ்ச்சிக்கு முக்கிய காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ஆனால் உண்மையில் மண்டோதரி அறியாமல் செய்த தவறுதான் ராவணனின் வீழ்ச்சிக்கு காரணமாக இருந்ததாக கூறப்படுகிறது. ராவணனை வெல்வது என்பது எவராலும் முடியாத காரியம் என்று விபீஷணன் நன்கு அறிவான். எனவே விபீஷணன் ராவணனின் உயிர் ரகசியம் அவரின் தொப்புளில் ஒளிந்திருப்பதை ராமரிடம் தெரிவித்தார். மேலும் எந்த ஒரு ஆயுதத்தாலும் ராவணனின் உயிரை பறிக்க முடியாது என்றும் அது மண்டோதரியின் பாதுகாப்பில் இருக்கும் மந்திர ஆயுதத்தால் மட்டுமே முடியும் என்றும் ராமரிடம் கூறினார். ராமரின் கட்டளை பேரில் போர் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் அனுமன் ராவணனின் கோட்டைக்குள் முனிவர் வேடத்தில் நுழைந்தார். மண்டோதரியுடன் தந்திரமாக பேசி அந்த மந்திர அம்பு இருக்கும் இடத்தை தெரிந்து கொண்டார். மந்திர அம்பை எடுத்துக்கொண்டு அனுமன் பறந்து சென்ற போதுதான் மண்டோதரி தான் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்தார். மேலும் தனது கணவரின் மரணத்திற்கு தானே காரணமாகி விட்டோமோ என்று நினைத்து வருந்தினார். ராவணனின் உயிரற்ற உடலை பார்த்த பின்பு, யாருக்காக இன்று நீ என்னை ஏமாற்றினாயோ அவர் ஒரு நாள் உன்னை விட்டு நிரந்தரமாக பிரிவார். இன்று எப்படி நான் துக்கத்தில் வாழ்கிறேனோ அதே போல் நீயும் வாழ்நாள் முழுவதும் துக்கத்தில் இருப்பாய் என்று அனுமனுக்கு சாபம் அளித்தார். அவர் அளித்த சாபத்தின்படியே ராமரின் மறைவுக்கு பின் அனுமன் மிகவும் துயருற்றார்.